Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் வாட்டர் டேங்க் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் வாட்டர் டேங்க் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஜாண்டியரில் ஐம்பத்தி ஒன்று சைபர் நாலு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். ஓனர் ரெண்டு ஓனருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ஏழாயிரம் சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்துடும். ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. எஃப்சி முடிஞ்சிருச்சு, இன்சூரன்ஸும் வந்து முடிஞ்சிருச்சுங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி கூடவே டேங்க்கும் வந்து கொடுத்துறாங்க. வாட்டர் டேங்குங்க. நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வாட்டர் டேங்குங்க. இரண்டுமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. வண்டியில் டிராக்டர்லாம் பேக் சைடில் ஃபிட் பண்ணியிருக்க வாட்டர் பம்பு வந்து ரிமூவ் வந்து பண்ணிடுவோன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது கிடையாதுங்க சேல்ஸுக்கு. இருக்கும் இடம் தென்காசி மாவட்டத்தில் கேசவபுரம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. தென்காசியிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேயே வந்து இருக்குங்க வண்டி மற்றும் இந்த வாட்டர் டேங்க் ரெண்டுமே. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் வாட்டர் டேங்க் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.